Hello மக்களே, பிக் பாஸோட அடுத்த ப்ரோமோ ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இது கேப்டன்சி டாஸ்க்கான ப்ரோமோ தான். யார் கேப்டனாக ஆக போகிறாங்கன்றதுக்கான ப்ரோமோ. இதுக்கு ஒரு கேம் வைக்கிறாங்க. என்ன கேம்னா பால் மேலே பால். அதாவது நிறையா பாலை ரூமில் போட்டுருவாங்க. கண்ணை கட்டி விட்டுட்டு இப்போ 7 பேர் இருக்காங்கன்னா 6 பால் தான் இருக்கும். அதை எல்லோரும் போயிட்டு எந்த பாலை பிடிச்சி வச்சுருக்காங்களோ கடைசியாக ஒரு ஆள் வெளில இருந்தாங்கன்னா அவங்க வெளில வந்துடுவாங்க. இப்படியே கடைசி வரைக்கும் ரவுண்டு போகும். கடைசியாக யாரை நிற்கிறாங்களோ பால் பிடிச்சிட்டு அவங்க தான் வின்னரு. இப்படியே ஒவ்வொருத்தவங்களும் அவுட் ஆகி அவுட் ஆகி வெளில போய்கிட்டு இருக்க கடைசியாக பால் பிடிச்சி வின்னாகிறது யார் காட்டுறாங்கன்னா அமித்தை தான் காட்டுறாங்க. அவர் தான் இந்த வாரம் கேப்டன் சொல்லிட்டு பிக் பாஸ் சொல்கிறாரு. அவர் வேறு கேப்டன் ஆகிட்டார். இந்த வாரம் என்ன நடக்கும்னு தெரில. அவர் ரொம்ப சாஃப்ட் பர்சனு, யாரையும் ஹேட் பண்ணக்கூடாது, எதுவும் பேசிடக்கூடாதுன்னு நினைப்பார். ஆனால் எனக்கு தெரிஞ்சு இந்த வாரம் அவரோட சுயரூபம் வெளில வர வாய்ப்பு இருக்குது. அவரோட டெம்பரை இழந்து வெளில வர நிறையா வாய்ப்பு இருக்குது. அதுக்கான நிறையா சான்ஸ் இருக்குது. பார்ப்போம், அந்த டாஸ்க்கை பொறுத்து தான் இருக்குது என்ன டாஸ்க் கொடுக்க போகிறாங்கன்னு. வீக்லி டாஸ்க் ஒன்று கொடுப்பாங்க இல்லையா, ஒரு வாரம் ஃபுல்லாக இருக்கிற மாதிரி ஏதோ ஒரு கெட்டப் போட்டு அந்த ஸ்கூல் டாஸ்க் அந்த மாதிரி கொடுப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி ஏதாவது டாஸ்க் கொடுப்பாங்க. அந்த டாஸ்க் இவங்க எப்படி பண்ணுறாங்கன்ற பொறுத்து தான் கேப்டனோட வேலை இருக்குது. அதை ஒழுங்காக பண்ணல, ஏதாவது சண்டை வருதுன்னா மட்டும்தான் கேப்டனுக்கு பிரச்சனை வரும். இல்லைன்னா அவர் மட்டும் அமைதியாக அவர் வேலையை பார்த்துட்டு கேப்டன்சி நல்லா பார்த்துட்டு பண்ணிட்டு போயிடலாம். அது எதுவும் பிரச்சனையாகாது. வீக்கெண்டில் அது கேள்வியாக ஆகாது பெருசாக. பாப்பா என்ன நடக்குதுன்னு. இந்த மாதிரி நிறைய அப்டேட் தெரிஞ்சுக்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.